ஒரு 4 வருஷம் குழந்தையில ஒரு தம்பதி வந்தாங்க. அவங்களுக்கு பார்த்த ஜாதகம் பார்த்தோம். காசிக்கு போய் 3 இரவு தங்கி அங்க இருக்கிற கங்கையில ஜலம் எடுத்துட்டு போய் அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு காலை மாலை சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு 3 மாசத்திலேயே கன்சீவ் ஆயிட்டாங்க. அதாவது தம்பதி சமேதரரா அரச மரத்தை போய் வலம் வரணும். வலம் வரும்போது பிராணவாயு வெளியே வரும், புரியுதுங்களா? அது வந்து கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு என்ன பண்ணா சுக்குல விருத்தியை தரும். சுக்குல விருத்தினா நான் டேட் போட்டு கொடுத்துருவோம். 3வது மாசம் உங்களுக்கு இந்த சுக்கிரன் நீங்க பயணிக்கும் போது, சுக்கிரன் வந்து செவ்வாய் மேல பயணிக்கும் போது நீங்க கரு உருவாகும் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டுனா சத்தியமான உண்மை. நான் எழுதி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு ஜெயிச்சிருக்குது. திருக்கருகாவூர் அம்மன், அவர் வந்து முல்லைவனநாதர், இடையில சோமஸ்கந்தர் இருக்கிறாரு. அந்த கோவிலுக்கு போய் அங்க வந்து 10 மாசத்துக்கும் 10 பாட்டு வேற கொடுக்குறாங்க. அந்த பாட்டை சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே நம்ம வந்தோம்னா சுகப்பிரசாகருக்கும் வாய்ப்பு. ஆனா கண்டிப்பா வந்து பொருத்தத்திலேயே தெரிஞ்சிருது குழந்தை, இந்த தம்பதிக்கு குழந்தை இருக்குதா இருக்காதா, கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் பொருத்தம் இருக்குன்னு எழுதி தருவோம்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு வாஸ்து நிபுணர் டாக்டர் ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
குழந்தை பாக்கியம் கிடைக்க என்ன செய்யணும்?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை இதுவரை வழி நடத்திய அத்தனை ஆசான்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி நான் இந்த பதிவுக்கு வந்திருக்கேன். குழந்தை பாக்கியம் கிடைக்க என்ன செய்யலாம்னா, குழந்தை பாக்கியம்னாலே 5ஆம் இடம் தான். அப்ப ஏஎல்பிக்கு 5ஆம், அதாவது லக்னம் என்னவா, ஜென்ம லக்னம் என்னவா வேணா இருந்துட்டு போட்டும். ஆனா ஏஎல்பி லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்ப்போம் நாங்க.
சரி.
இப்ப அப்படிதான் பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க 5ஆம் இடத்தை பார்ப்போம். இல்ல இது பொது பரிகாரமா ஒண்ணு சொல்லலாம்னா, ஒரு 4 வருஷம் குழந்தையில ஒரு தம்பதி வந்தாங்க. அவங்களுக்கு பார்த்த ஜாதகம் பார்த்தோம். இப்ப ஏஎல்பி 5ஆம் இடத்துல நாங்க பார்க்கும்போது, அதாவது சூரியன் இண்டிகேட் பண்ணுச்சு. 5ஆம் இடத்துல சூரியன் இண்டிகேட் பண்ணுது. சூரியன் மாதிரி கொஞ்சம் தடை தாமதம் வரும். அப்ப நாங்க என்ன சொன்னோம், 4 வருஷம் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்கள வந்து காசிக்கு போய் 3 இரவு தங்கி, அதாவது காசியில போய் தம்பதி 2 பேரும் கணவன் மனைவி இருவரும் போய் 3 இரவு தங்கி அங்க போய் கங்கா ஜலம் எடுத்து சிவனுக்கு நம்மளுக்கே நாமளே அங்க அபிஷேகம் பண்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்காங்க காசியில.
சரி. ஓ.
இப்ப நான்லாம் பண்ணியிருக்கேன் நிறைய தடவை.
ம். ம்.
போனப்போலாம் நானு காசியில சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிருக்கேன். அதே மாதிரி அவங்களுக்கு சொன்னோம், போய் பண்ணிட்டு வந்தாங்க. போய் அதை எப்படி பண்ணாங்கன்னா 3 நாள் அங்க தங்கி அங்க இருக்கிற கங்கையில ஜலம் எடுத்துட்டு போய், சொம்புல ஜலம் எடுத்துட்டு போய் அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு காலை மாலை காலை மாலை காலை மாலை இப்படி 3 நாள் 6 தடவை செஞ்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து அப்ப வந்தாங்க. அதாவது 4 வருஷம் குழந்தையில இந்த கோயிலுக்கு போய் இந்த வேலையை கங்கா ஜலம் எடுத்து அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு 3 மாசத்திலேயே கன்சீவ் ஆயிட்டாங்க. அப்ப வந்து அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து மெடிக்கல் போறேன்னு சொன்னாங்க.
ஓ.
நான் இப்போ வந்து நீங்க மெடிக்கல் போக வேண்டாம், இது ஒண்ணு கடைசியா ட்ரை பண்ணிட்டு வாங்க, மெடிக்கல் போக வேண்டாம், இது போய் இந்த காசியில போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். தரிசனம் பண்ணிட்டு வந்து அப்புறம் அவங்களுக்கு ஆச்சு. அப்ப அவங்க சொல்றாங்க வந்து கன்சீவ் ஆனது, அதாவது செக் பண்ணி பாசிட்டிவ் வந்தது எங்கிட்ட கொண்டு வந்து காமிச்சிட்டு ரொம்ப அழுதாங்க. அந்த ஆனந்த கண்ணீர் தான் சொல்லணும். அதைய அழுதுட்டு ஆபீஸ் வந்து சொல்லிட்டு இப்படி பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நாங்க மெடிக்கல் போலான்னு தாங்க மேம் இருந்தோம், நீங்க சொன்னங்காட்டி இதுவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் போய் பாட்டு வந்து சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
ஓகே, அவங்களோட கடைசி நம்பிக்கையா இருந்திருக்கு இல்ல, ஜெயிச்சிருச்சு.
ஆமா, அவங்களுக்கு நம்பிக்கை ஜெயிச்சிருச்சு.
ஓகே மேம், ரொம்ப சந்தோஷம். இப்போ சில பேருக்கு இப்போ நீங்க சொன்னீங்க சூரியன் அவங்களோட ராசியில வந்து இப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, அப்ப இது பொது பலனா சொல்ல முடியாது இல்ல, ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி இந்த பரிகாரங்களும் மாறுபடுமா மேம்?
5ஆம் இடத்துல கண்டிப்பா மாறுபடும். அவங்கவுங்க ஒருத்தவங்க விருச்சிக லக்னமா இருப்பாங்க, ஒருத்தவங்க மேச லக்னமா இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் லக்னத்துக்கு 5ஆம் இடம் மாறிதானே இருக்கு. இப்ப என்ன லக்னமா இருந்தாலும் ஏஎல்பி லக்னம் மாறும்போது 2 கட்டம் 3 கட்டம் தாண்டி இருக்கு. கண்டிப்பா குழந்தைக்குன்னு வர்றவங்களுக்கு 4வது கட்டத்துலதான் வருவாங்க. அவங்களுக்கு தான் லேட்டா குழந்தை பிறக்குன்னு. அது மாதிரி அப்ப அந்த அதுல இருந்து ஏஎல்பி லக்னத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்ப்போம் நாங்க. 5ஆம் இடத்தை பார்த்து அதன்படி அவங்களுக்கு வந்து அந்த அதிபதியை கும்பிட சொல்லுவோம், இல்லாட்டி பரிகாரம் சொல்லுவோம். அதை பொறுத்து 5ஆம் இடத்துல இருக்கிற கிரகங்களை பொறுத்துதான் பரிகாரம். எல்லாருக்கும் ஒரே பரிகாரம் கண்டிப்பா ஜெயிக்காது, கண்டிப்பா ஜெயிக்காது. அவங்கவுங்களுக்கு தனித்தனி பரிகாரம் தான் ஜெயிக்கும்.
ஆனா இந்த பரிகாரங்கள் கண்டிப்பா பளிச்சே தீருமா மேம்?
கண்டிப்பா பலிக்கும். பழைய பரிகாரம் பலிக்கிறதுனால தானே அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு இந்த பரிகாரங்கிறது வந்து 3000 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்து நடக்கல, 3000 வருஷமா நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பா பலிக்கும். ஒண்ணு இல்ல, ஆலமரத்தை சுத்தி படையல் போட்டு சாமி கும்பிட்டவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. ஆலமரம் யாரு? விநாயகர். மகா நட்சத்திரத்துக்கு உண்டான தலவிருட்சம் யாரு? ஆலமரம். ஆலமரத்தை சுத்துவாங்க, படையல் போடுவாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
அவங்களோட அஞ்சாவது லக்ன இடத்தை பொறுத்துதான் இந்த குழந்தை பாக்கியம் வந்து மாறுபடுது இல்லையா? பொது பலனாட்ட ஏதாச்சும் உங்களுக்கு சொல்ல முடியுமா மேம்?
தாராளமா சொல்லலாமே. இப்ப மேம் கேட்ட மாதிரி அரச மரம். அதுக்கு அதாவது தம்பதி சமேதரரா அரச மரத்தை போய் வலம் வரணும். வலம் வரும்போது பிராணவாயு வெளியே வரும், புரியுதுங்களா? அது வந்து கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு என்ன பண்ணா சுக்குல விருத்தியை தரும். சுக்குல விருத்தினா என்ன தெரியுங்களா? விந்தணுவை விருத்தி செய்யும். இது வந்து தம்பதி சமேதரா அரச மரத்தை வலம் வரணும். 11 முறை வலம் வந்து சாமி கும்பிட்டாங்கன்னா அது வந்து என்ன செய்யணும்னா அந்த பிராணவாயு வெளி வரும்போது நம்ம போய் சுத்தும் போது காலையில வேலை நேரத்துல, அதாவது பிரம்ம முகூர்த்தமே போகணுங்கிறதுல ஒரு 6 மணிக்குள்ள போய் சுத்தலாம். தம்பதி சமேதரா சுத்தினா கண்டிப்பா வந்து குழந்தை உண்டாகும் வாய்ப்பு
ஏதாவது வழிபாடு ஸ்தலங்கள் இருக்கா மேம்?
குழந்தைக்கு.
ஆமா.
அது திருக்கருகாவூர் இருக்கு இல்லைங்க, திருக்கருகாவூர் கும்பகோணம் பக்கம் இருக்கிற திருக்கருகாவூர், அந்த கோவிலுக்கு போய் அந்த படிய வந்து நெய் தருவாங்க.
சரி.
அவங்க கோவிலே நெய் தருவாங்க. இந்த நெய்யை வந்து படியில வலிச்சு விட்டு அங்க 2 தீபம் பத்த வைக்க சொல்லுவாங்க. பத்த வச்சு இதுவும் தம்பதி சமேதரா போய் தான் இந்த வழிபாடும் செய்யணும். செஞ்சுட்டு வந்தா நம்ம அங்க வேண்டிட்டு வரலாம். குழந்தை வந்து அங்க தங்க தொட்டில் இருக்குது, அதுல போட்டு நான் வந்து குழந்தைய எடுத்து வந்து தங்க தொட்டில போட்டு அந்த கோவில வலம் வரும் அந்த தொட்டில்.
அந்த தொட்டில் வலம் வரும். அது மாதிரி நம்ம வேண்டிட்டு வந்து செஞ்சா திருக்கருகாவூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா முல்லைவனநாதர், திருக்கருகாவூர் அம்மன், அவர் வந்து முல்லைவனநாதர், இடையில சோமஸ்கந்தர் இருக்கிறாரு. அந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா கண்டிப்பா குழந்தை கிடைக்கும். நிறைய பேருக்கு நாங்களே சொல்லியிருக்கிறோம். அங்க வந்து 10 மாசத்துக்கும் 10 பாட்டு வேற கொடுக்குறாங்க. கன்சீவ் ஆனதையுமே 1வது மாசம் ஒரு பாட்டு, 2வது மாசம் ஒரு பாட்டு, 3வது மாசம் ஒரு பாட்டு, இந்த மாதிரி தொடர்ந்து 10 மாசங்களுக்கு 10 பாட்டு தருவாங்க. அந்த பாட்டை சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே நம்ம வந்தோம்னா சுகப்பிரசாகருக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓ,
திருக்கருகாவூர் அம்மன் அவ்வளவு ஸ்பெஷல்.
இப்போ நீங்க படியில வந்து நெய் தடவுற மாதிரி சொன்னீங்க. அது கோவிலுக்கு அந்த படி எங்க இருக்கும் மேம்? கர்ப்பகிரகத்துல இருக்க படி?
கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி ஒரு படி இருக்குமா, அவங்களே ஒரு பாட்டில் நெய் தருவாங்க.
ஓகே.
அந்த நெய்யை வாங்கி மொழுகணும். அவங்க மொழுகணும்னு தான் சொல்லுவாங்க. நம்மளாம் வலிக்கணும்னு சொல்றோம்ல, இந்த நெய்யை மொழுகி தீபம் போடுங்க, பக்கத்துல நின்று சாமி கும்பிடுங்க அப்படின்னு கணவன் மனைவியா நிக்க வச்சு சாமி கும்பிட வச்சு பூ தருவாங்க. நம்ம சாப்பிடறதுக்கு நெய் தருவாங்க அவங்க.
இப்போ நிறைய இடங்கள்ல வந்து கோயில்ல தீபம் ஏத்தாதீங்க படியில அப்படிலாம் சொல்றாங்க. இப்போ அந்த கோயில்ல நெய் கொடுத்து வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த அந்த படியை வந்து பூசணும். அந்த படிக்கு வந்து நெய் பூசி நீங்க சாமி கும்பிட்டு போங்க, கண்டிப்பா கரு உருவாகும் அப்படிம்பாங்க. நிறைய பேருக்கு நாங்களும் சொல்லி சக்சஸ் கிடைச்சிருக்கு.
மேம், இப்போ ஹிந்து மதத்தை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேருமே சில பேர் இந்த பரிகாரம் முதல்ல எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடா இருக்க மாட்டாங்க. வேற்று மதத்துல சில பேரும் வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவா இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னா என்ன சாத்தியம்?
இல்ல, நிறைய பேர் அதாவது முஸ்லீமும் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பாக்குறாங்க, கிறிஸ்டினும் ஜாதகம் பாக்குறாங்க, எல்லாருமே வந்து ஜாதகம் பாக்குறாங்க. ஜாதகத்தை நம்பாதவங்க ஆளே கிடையாது, புரியுதுங்களா? அதான் பாரு, அந்த ஜாதகம் பார்க்கும்போது நான் உங்ககிட்ட சொல்லிடுவோம் நாங்க, உங்களுக்கு இப்ப வந்து குழந்தை உண்டாகும், இப்ப குழந்தை உண்டாகாது, இந்த வருஷத்துல ஆகும் அப்படின்னு நாங்க சொல்லிடுவோம். அப்ப அந்த கோச்சார கிரகங்களும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு, கோச்சார சுக்கிரன் செவ்வாய் மேல போகும்போது அந்த பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் கரு உருவாகும், புரியுதுங்களா? அப்படி பார்த்து சொல்லும்போது, ஜாதகத்தை பார்த்து சொல்லும்போது அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும், குழந்தை கரு உருவாக வாய்ப்பு இருக்குது. இப்படி பார்த்து அவங்க அவங்க சுய ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். நம்ம பரிகாரமும் அப்படித்தான். இப்ப குழந்தையாக ஆகாதுங்கிறது இப்ப ஒண்ணு இல்ல. கோச்சார சுக்கிரன் வந்து ஒரு இடத்துல 30 நாள் தான் பயணிப்பாரு. அப்ப அவங்க செவ்வாய் மேல பயணிக்கும் போது ஒரு 3 மாசம் கழிச்சாகுதுன்னா நாங்க டேட் போட்டு கொடுத்துருவோம். 3வது மாசம் உங்களுக்கு இந்த சுக்கிரன் நீங்க பயணிக்கும் போது, சுக்கிரன் வந்து செவ்வாய் மேல பயணிக்கும் போது நீங்க கரு உருவாகும் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டுனா சத்தியமான உண்மை. நான் எழுதி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு ஜெயிச்சிருக்குது. கண்டிப்பா அவங்க கரு உருவாகி அந்த எழுதி கொடுத்த மாசத்திலேயே அப்படியே எழுதி கொடுத்துருக்கோம், படிச்சிருக்குது.
பரிகாரம் இல்லாம
அவங்களே வந்து சொல்லுவாங்க, இப்ப கன்சீவ் ஆயிட்டேன் நாங்க மேம், 7.5 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாம் கரெக்டா நாங்க டேட் போட்டு எழுதி கொடுத்துருக்கு, கண்டிப்பா பழிச்சிருக்குது, வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலும் உண்மை.
குழந்தை பாக்கியம் டிலே ஆகுறதுக்கு என்ன ரீசன் மேம்?
அருமையான கேள்வி கேட்டீங்க. நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ்லயே வருது, SMS ஆவும் கேக்குறாங்க. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்துல ராகு கேது மிட் பாயிண்ட்ல குரு இருந்தா கண்டிப்பா அந்த அவங்களுக்கு குழந்தை லேட்டு தான்.
ஓகே.
சனியோட குரு சேர்ந்திருந்தாலும் குழந்தை லேட்டு தான். அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்துதான் ஏன் லேட் ஆகுதுன்னு நம்ம சொல்ல முடியும். அப்ப அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா அந்த அஞ்சாம் அதிபதியினுடைய தெய்வம், புரியுதுங்களா, பிளஸ் குலதெய்வம், இவங்க வழிபாடு நாங்க சொல்லிடுவோம். இப்ப எல்லாரும் காமனா என்ன பண்ணலாம்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்துல மயிலாடுதுறைங்கிற ஊர்ல தத்தாத்திரேயர்னு ஒரு கோவில் இருக்கு. அது சுயம்புவாங்க இருக்கிறாரு.
சரி.
பிரம்மா விஷ்ணு சிவன் மூணும் கலந்த தான் தத்தாத்திரேயர். அந்த சாமி கிட்ட போய் தொட்டில் கட்டிட்டு வந்தாங்கன்னா காமனா எல்லாரும் போய் செஞ்சுட்டு வர்றாங்க. ஒரு சிலருக்கு சக்சஸ் ஆகுது, ஒரு சிலருக்கு சக்சஸ் ஆகல. ஆனா அது வந்து பயங்கர சக்தி வாய்ந்த தெய்வம். அது வந்து ரொம்ப வருஷம் பழமையான கோயில். கோவில் சின்னதா தான் இருக்குது, ஆனா சக்சஸ் கிடைக்குது. இப்ப எங்க ரிலேஷன்லயே நிறைய பேர் போய் குழந்தை உண்டாயிருக்குது. அங்க போய் தொட்டில் கட்டி அன்னதானம் பண்ணிட்டு வரணும். தயிர் சோறு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். அங்க அன்னதானம் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது சக்சஸ் கிடைக்குது, கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். இருந்தாலும் அவங்கவுங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணி அந்தந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணி அந்தந்த பரிகாரம் செஞ்சாங்கன்னா வெகு விரைவில் எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கிற பாக்கியம் உண்டாகட்டும்.
இப்போ ஜாதகம் பாக்குறாங்கல்ல, இப்ப திருமணத்திற்கான ஜாதகம் பார்க்கும்போது இந்த குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியம் இருக்கிறதா இல்லையாங்கிறத கணிக்க முடியாதா மேம்?
கண்டிப்பா கணிக்க முடியும். நாங்க அதை பார்த்துதான் சொல்லுவோம். மகேந்திர பொருத்தம்னு ஒரு பொருத்தம் இருக்குது, அதுதான் குழந்தை பொருத்தம்.
ஓகே.
அது பார்ப்போம் நம்ம. அப்ப அவங்க கல்யாணத்தும் போதே கேட்பாங்க, குழந்தை இருக்குமா இருக்காதா அப்படின்னு. அந்த லக்னத்தை வந்து குரு பார்க்கணும். அதாவது வந்து அது 5ஆம் பார்வையோ 7ஆம் பார்வையோ 9ஆம் பார்வையோ அவருடைய ஜனன குரு வந்து இந்த லக்னத்தை பார்க்கணும். யாரோட பெண்ணோட லக்னத்தை பார்க்கும்போது அந்த காலத்துல குரு வச்சுதான் பலன் பார்ப்பாங்க. குரு ஆணுக்கும் சுக்கிரன் பெண்ணுக்கும் பலன் பார்ப்பாங்க. அந்த பார்க்கும் போதுதான் அவங்களுக்கு குழந்தை இருக்குதா இல்லையாங்கிறது தெரியும். புரியுதுங்களா? ஆனா கண்டிப்பா வந்து பொருத்தத்திலேயே தெரிஞ்சிருது குழந்தை, இந்த தம்பதிக்கு குழந்தை இருக்குதா இருக்காதா, கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் பொருத்தம் இருக்குன்னு எழுதி தருவோம்.
இப்ப நிறைய யாகங்கள் எல்லாம் பண்றாங்க. இப்ப குழந்தை பிறக்கிறதுக்காகவும் நிறைய யாகம் பண்றாங்க. அது எந்த அளவுக்கு
நம்ம புத்திர காமேஸ்வர யாகம் யாரு பண்ணாலும் நம்ம தசரதனே பண்ணாரு. பண்ணனங்காட்டி தான் அவருக்கு வந்து ராமரே பிறந்தாரு. அவரு பல ஆண்டு குழந்தை இல்லாம அப்பதான் பண்ணினாரு. அப்ப அந்த திருப்புல்லானில பண்ணினாரு. அந்த திருப்புல்லானி யாரெல்லாம் போயிட்டு வராங்களோ அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாக வாய்ப்புகள் அதிகம். நாங்களும் நிறைய பேருக்கு எழுதி கொடுத்துருக்கோம், போயிட்டு வந்திருக்காங்க, குழந்தை உண்டாயிருக்கு.
இப்போ நிறைய விஷயங்கள் நீங்க எங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நேயர்களுக்கு யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு வேண்டி நிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரும்ல மேம்?
கண்டிப்பா கிடைக்கும். அதாவது அவங்கவுங்க ஜாதகத்துல பார்த்து அந்த தாந்திரிக பரிகாரமும் தெய்வ வழிபாடும் சொன்னோம்னா நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்குது.
மேம், வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இப்போ ஒருத்தவங்க வீடோட அமைப்பு வச்சு அவங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த குழந்தை பாக்கியத்துக்கும் வீட்டோட அமைப்புக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அப்படி இருந்துன்னா வீட்டுல எந்த இடத்த சரி பண்ணணும்?
அதாவது வீட்டுல வந்து 9 கோள்களும் ஆளுமை செய்யும். நம்ம ஒரு வீட்டுல குடியிருக்கணும்னா 9 கோள்களும் அந்த வீட்டை ஆளுமை செய்யும்.
ஓகே.
அதாவது பஞ்சபூதங்களால் ஆனதான் வீடு.
ம். ம்.
அப்ப நேர் வடக்கு குருவுடையது. அந்த குரு இடத்தை, அதாவது நேர் வடக்கையும் ஈசானியம் புதனுடையது. அப்ப அந்த குருவையும் புதனையும் கரெக்ட் பண்ணணும். ஈசானிய பாகம், அதாவது வீட்டின் ஈசானிய பாகத்தையும் நேர் வடக்கு பாகத்தையும் கரெக்டா சுத்தமாக வைத்துக்கணும். ஈசானிய பாகத்துல நிறைய பொருள்கள் போட்டு டம்ப் பண்ணி அடைச்சு வைக்க கூடாது. அந்த இடத்தை சுத்தமா வைக்கணும். நேர் வடக்கையும் சுத்தமா வைக்கணும். அந்த இடத்தை சுத்தமா வைக்கும் பட்சத்துல அவங்களுக்கு வந்து குழந்தை பிரச்சனை, அதாவது குழந்தை தடை வர்றது, குழந்தை இல்லாமல் போறது, குழந்தை கருவுருவாருக்கு லேட் ஆகிற இந்த பிரச்சனை எல்லாம் வராது. வாஸ்து ஒரு முக்கிய காரணம். கண்டிப்பாக அந்த இடத்த கரெக்டா வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா குழந்தை உண்டாகும்.
ஈசானி மூலைனா எது சொல்றீங்க மேம்?
அதாவது வந்து வடக்குக்கும் கிழக்குக்கும் சென்ட்ரல் இருக்கிற மூளை ஈசானிய மூலை.
ஓகே.
அதாவது நார்த்துக்கும் ஈஸ்டுக்கும் மிட் பாயிண்ட்ல இருக்கிறது.
அதுதான் ஈசான்ய மூலை.
அந்த இடத்த சுத்தம்.
நேர் வடக்குங்கிறது நேர் நார்த்து, நார்த்துங்கிறது வடக்கு. அந்த வடக்குல வந்து குரு ஆளுமை செய்யறாரு. அந்த ஈசான்யத்துல புதன், புதன் யாரு? குழந்தை. குருன்னா குழந்தை தான். புதனும் குருவும் கரெக்டா இருக்கணும் அந்த வீட்டுல. இருக்கும் பட்சத்துல அந்த வீட்டுல குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தை உருவாக எந்த பிரச்சனையும் இருக்காது.
சுத்தம்னா எதை குறிக்கிறீங்க மேம்?
அப்ப இப்ப ஒருத்தவங்க ஒரு சிலர் பாருங்களேன், ஈசானியத்துல போய் நிறைய பொருளை அடைச்சு வச்சுட்டு அமுத்தி வச்சிருவாங்க, புரியுதுங்களா?
ம். ஓகே.
அப்போ வடக்குல ஒரு ஜன்னல் இருக்கு, அதை திறந்தே வைக்க மாட்டாங்க. அதை திறந்து வச்சு அந்த காத்து வரணும், அந்த ஏர் வரணும், அந்த ஏர் உள்ள வந்து வெளிச்சம் உள்ள வந்து, அதே மாதிரி கிழக்கையும் அப்படிதான், அந்த ஏரும் உள்ள வரணும், வெளிச்சம் உள்ள வரணும்.
ம்.
வந்து அப்ப அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கணும். பாருங்க, குப்பை கூட்டி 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 அந்த மூலையில தள்ளி சீமாத்தோட சேர்ந்து நிறைய வீட்டுல நாங்களே பார்த்திருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் அந்த இடத்த சுத்தமா வைங்கன்னு சொல்லிட்டு வருவோம். நிறைய சக்சஸ் கிடைச்சிருக்கு. இது மாதிரி
ஓகே. இப்போ அந்த இடம் வெற்றிடமா வைக்கணுமா இல்லைன்னா ஏதாவது?
வெற்றிடமா தான் வைக்கணும், வெற்றிடமா தான் வைக்கணும்.
ஓகே. இப்போ பரணியில வந்து பூ போட்டு வைப்பாங்க, அந்த மாதிரி வைக்க
ஈசானியம் அதுவும் வைக்கலாம், அது ஹால்ல வச்சுக்கலாம். ஈசானியத்துல வந்து அந்த இடம் வெற்றிடமா தான் வைக்கணும்.
வெற்றிடமா இருக்கணும்,
அதாவது இந்த வீடு கூட்டுற மாறு முறம் இதெல்லாம் அந்த இடத்துல வைக்க கூடாது, வைக்க கூடாது.
வைக்க கூடாது.
யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க இந்த வாராகியோட அச்சரத்தை பத்தி. அதான் நாங்க ஒரு 10 வருஷ காலமா ஆண்டு வாராகியோட அச்சரம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மேம், வராகி அம்மனுக்கும் இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா வராகி வந்து ஒரு போர் கடவுளாக நம்ம வந்து வழிபட ஆரம்பிச்ச ஒரு தெய்வம். அவங்களுக்கும் இந்த குழந்தைக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
அவங்க போற இடம் ஜெயிக்கும். இந்த கௌரவ கர்ணத்துக்காரங்களாம் வாராகி தான் விரும்பி கும்பிடுவாங்க. ஒண்ணு இல்ல, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில முதல்ல வாராகி தான் கட்டி உட்கார வச்சாரு, அப்புறம் தான் அவர் கட்டடமே கட்டி சிவனை கொண்டு வச்சாரு.
ம்.
அந்த மாதிரி கௌரவ கர்ணக்காரங்கள் எல்லாம் வாராகி கும்பிடுவாங்க. ஆனா நாங்க ஒரு 10 வருஷ காலமா வாராகியோட அச்சரம் கொடுத்து வாராகியோட போட்டோ வைங்க, இல்லாட்டி சிலை வச்சு வீட்டுல பூஜை பண்ணிட்டு வாங்க. இந்த அச்சரத்தை வச்சு பூஜை பண்ணுனா கரெக்டா 90 நாள் முடிஞ்சது அந்த பெண் கன்சீவ் ஆயிடுறா.
ஓ,
இது வந்து நாங்க 10 வருஷ காலமா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா டென்ட் இப்பதான் வாராகி டென்ட், ஆனா நாங்க ஒரு 10 வருஷ காலமா இதை கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். தாத்தா செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்குது, சக்சஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க இது பூமி பிரச்சனை கூட சக்சஸ் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எங்ககிட்ட வந்த கிளைண்ட்.
ஓகே. அது எப்படி வழிபடுறது மேம்?
அது வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில எந்திரிச்சு அதுக்கு வந்து அந்த அச்சரத்துக்கு வந்து ஒரு பூ போட்டு மல்லிகைப்பூ போடலாம், வாசமான மலர்கள் போட்டு தீபம் பத்த வச்சு சாமி கும்பிடணும்.
ம்.
பிரம்ம முகூர்த்த வேலையில தான் தீபம் பத்த வச்சு அதை வாராகியோட மூல மந்திரம் இருக்குது. ஓம் சியாமளாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இதை 27 முறையிலிருந்து ஆரம்பிக்கலாம். 51, 54, 108, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்ல விருப்பமோ அத்தனை தடவை சொல்லி இந்த மந்திரத்தை இந்த அச்சரத்தை பக்கத்துல வச்சு பூஜை பண்ணினீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்கிட்ட கமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு, SMS நிறைய வந்திருக்கு, நான் வச்சிருக்கிறேன்.
ஓகே மேம், ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி மேம்.